Pahalgam பயங்கரவாதிகள் தாக்குதல், தமிழகத்தை சேர்ந்த 2 பேர் காயம், யார் இவர்கள்? ஜம்மு காஷ்மீரில் பஹல்காம் பகுதியில் நடந்த தீவிரவாத தாக்குதலில் வெளிநாட்டினர் இருவர் உட்பட 26 பேர் உயிரிழந்தனர், பலரும் காயமடைந்துள்ளனர். தமிழகத்தை சேர்ந்த 2 சுற்றுலா பயணிகள் காயமடைந்து மருத்துவமனையிலும் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். ஜம்மு காஷ்மீர் இயற்கை கொஞ்சம் அழகு மிகுந்த பகுதி. இந்த பகுதியில் பல ஆண்டுகளாக நீடித்து வந்த தீவிரவாத வன்முறை கடந்த சில ஆண்டுகளாக குறைந்திருந்தது. இதன் காரணமாக ஏராளமான சுற்றுலா பயணிகள் வெண்பனி போர்த்திய மலையை பார்க்க ஒவ்வொரு ஆண்டும் லட்சக்கணக்கான மக்கள் சுற்றுலா செல்கின்றனர். அந்த வகையில் புல்வெளிகள் மற்றும் ஏரிகள் நிறைந்த பகுதி தான் பஹல்காம். சுற்றுலா பயணிகளிடையே மிகவும் பிரபலமானது. இந்நிலையில் சமீபத்தில் இயற்கையான அழகிய பகுதியை சுற்றி பார்க்க சுற்றுலா பயணிகள் சென்றிருந்த நிலையில் யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தீவிரவாதிகள் பயங்கர தாக்குதலிலும் ஈடுபட்டனர். கண்மூடித்தனமாக சுட்டதில் சுற்றுலா பயணிகள் 26 பேர் உயிரிழந்தனர். இந்த பயங்கரவாத தாக்குதல் பஹல்காமில் இருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மலை உச்சியில் உள்ள புல்வெளியான பைசரனில் இருந்த இந்த தாக்குதல் நடந்துள்ளது. இந்த தாக்குதல் சம்பவம் நாடு முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. பஹல்காம் தாக்குதலுக்கு பிறகு டெல்லி போலீசார் நகரம் முழுவதும் பாதுகாப்பை அதிகரித்துள்ளனர். இதனிடையே ராணுவத்தினரின் தேடுதல் வேட்டையில் 2 தீவிரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். அவர்களிடமிருந்து ஆயுதங்களை போலீசாரும் கைப்பற்றியுள்ளனர். இந்த தாக்குதலில் வெளிநாட்டை சேர்ந்த 2 பேர் உட்பட 26 பேர் உயிரிழந்துள்ள நிலையில் அவர்களுடைய பெயர் பட்டியல் வெளியாகியுள்ளது. மேலும் ஏராளமானோர் காயமடைந்து சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதில் தமிழகத்தை சேர்ந்த 3 பேர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியானது. அந்த வகையில் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களில் டாக்டர் பரமேஸ்வரம் மற்றும் 83 வயதுடைய சந்துரு ஆகியோர் காயமடைந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. மேலும் பாலச்சந்திரா என்பவரும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாகவும் தகவல்கள் வெளியானது. தீவிரவாதிகள் தாக்குதல் காயம் அடைந்தவர்கள் ஸ்ரீநகரில் உள்ள ஆனந்த்நாக் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றும் வருகின்றனர். இதனிடையே பஹல்காம் தாக்குதலில் மதுரையை சேர்ந்த சந்துரு பாதிக்கப்படவில்லை என மனைவி விளக்கம் அளித்துள்ளார். மாரடைப்பு ஏற்பட்டதால் சந்துரு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் தீவிரவாத தாக்குதலால் அல்ல எனவும் தெரிவித்துள்ளார். எனவே தமிழகத்தை சேர்ந்த 2 பேர் மட்டுமே தாக்குதலில் பாதிக்கப்பட்டுள்ளதாக அரசு அதிகாரிகள் கூறியுள்ளனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.